இந்த நான் என்ன அப்படி பாக்குறீங்க எல்லாமே பொது சொத்துதான் சொத்து ஹால வெயிட் பண்ணுங்களேன் அஞ்சு நிமிஷம் தான் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் பிளீஸ் பி சீட்டட் சும்மா உட்காருங்க நம்ம கார்பரேஷன் பார்க்ல எடுத்ததுதான்

சரி ஒன் ஒன் டூ த்ரீ போ இல்ல பாலா அந்த டோன் வரல ஏதோ கீச்சுன்னு கேக்குது பாரு என்ன வாசிக்கிறான் பாலா அந்த டோனே கேக்கல எதுக்கோ வாசிக்கிற மாதிரி இருக்கு சும்மா டோன் உள்ள டோன் உள்ள எல்லாம் எப்படி வரும் ரெக்கார்டிங் தேட் எல்லாம் அவன் எக்கோ ஹாங் வச்சு வாசிப்பான் ஓபனர்ல வந்து அதே மாதிரி வாசினா பஸ் ஸ்டாண்ட்ல வயிற்றுல அடிச்சு பான கிட்டார் பத்தி என்ன தெரியும் அந்த கிட்டார குடு एक दो तीन चार पाँच छह साखात नौ दस ग्यारह बारह तेरा एक दो तीन चार पाँच छह साखात नौ दस ग्यारह बारह तेरा तेरा करू तेरा करु दिन गिन के -गि इंतजार आजा सनम आई बाहर तेरा करु तीन गिन के -गि इंतजार आजा सनम आई बाहर एक दो तीन பாட்டுமும்திலாம் இருக்க கூடாது நான் வயிற்று அடிச்சு பாட்டுன்னு வந்தா ஒத்துக்கல அப்ப எனக்கு வாத்தியம் தான் இருந்துச்சு ஆனா சுதி இருந்தது உடனோட தான் பேச பேசிக்கிட்டு இருக்காரு

கோயம்புத்தூர் பஸ் நான் அப்பவே சொன்ன சொல்லக்கூடாது நீங்க பஸ் கண்டக்டர் தானே இல்ல நான் போக்குவரத்து அமைச்சர்னு சொன்னா நீ கண்டக்டர் தான் வந்த விஷயத்தை சொல்லு

வராங்களே சந்தியா தனியெல்லாம் வருவா நீங்க சந்தியா தானே இல்லப்பா நான் இப்ப பாரு நிறுத்திட்டா நீங்களா நிறுத்திட்டீங்களா இல்ல நிறுத்த வச்சிட்டாங்களா எங்க போய் தொலைஞ்சா இந்த சந்தியா சந்தியா

மொத்தத்துல அவங்க ஒரு சகரகலா சங்கீத குயில்ரா நீ வேணா பாரு மேடையில் அவங்க வாய்ஸ கேட்ட அப்படியே சின்ன பின்னம் ஆயிடுவரா ஐயோ நான் சொல்றத கேளுங்க நாங்க கேட்க கூடாது உன் வாய்ஸ கேக்குறதுக்கு அங்க ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க கிளம்பு பார்க்கலாம் வாங்க போலாம் வாங்க என்னங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க எம்மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல வாங்க ஐயா பாடுறதுக்கு எவ்வளவு பெரிய போட்டி வாட் சோ இப்ப கச்சேரி எப்படி கலர்த்த போகுது பாறேன் பாபா பிளாக் ஹாவ் யூ எனி வுல் எஸ் சார் எஸ் த த்ரீ பேக்ஸ் ஃபுல் One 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 for my master, one for the dame, one for my the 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 little one who lives down the lane. Baba, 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 அது செல்வி சத்யாவின் இசை தேச்சி கிட்ட கல்லக்கிற வர்றாங்க

சந்தேகப்பட்டே இவெல்லாம் லத்தா மங்கேஷ்கர் சேர்ந்த ஒரு இனிமை ஜானகியும் ஆஷா போன்ஸ்ல சேர்ந்த ஒரு ஈர்ப்பு சித்ராவும் வாணி ஜெயராம் சேர்ந்த ஒரு தெளிவா அப்புறம் என்னடா சொன்ன சகலகலா சங்கீத குயிலா இதெல்லாம் குயிலுன்னா அப்புறம் குய